ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆதவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மலர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டீ தூள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பட்டு, எங்கள் ரியூரோக்காரரு எங்கள் மண்டே உள்ளே போய் படுத்திருக்கான் பாருங்க. நாங்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோமா? இன்னைக்கு போகி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். எங்கள் குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்டு அவங்க கேஜில் எப்படி அழகா படுத்து, எங்கள் வெள்ளச்சி, எங்கள் ஒயிட்டையும் அந்த குட்டச்சியும் அந்த பட்டு புட்டு படுத்திருக்காங்க. எங்கள் விருமாண்டி நின்றுட்டு இருக்கிறோம். எங்கள் குட்டீஸ் எல்லாம் எப்படி போய் அவங்கவுங்க இடத்துல படுத்திருக்காங்கன்னு பாருங்க. மனுஷனே சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, ஆனால் இவங்க எல்லாம் சொன்ன பேச்சு எப்படி கேட்குறாங்கன்னு பாருங்க ஃப்ரெண்ட். எப்படி அவங்கவுங்க கேஜில் போய் படுத்திருக்காங்களா? எங்க காமாட்சி பாருங்க. ஆச்சு காமாட்சி, எல்லாரும் பொங்கல் வாழ்த்து சொல்லிடு. சுப்பு சுரேஷ் சிஸ்டருக்கே பொங்கல் வாழ்த்து சொல்லிடு. அவங்க தான் உன்னோட ஃபேனு. ஆமாம், ஃபேனு, சுத்துற ஃபேனு. எல்லாம் பெரியவோ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு எங்கள் குடியில. அங்கே பைரவ குடியில் இன்னைக்கு போகி பண்டிகை கொண்டாடுறோம். எங்கள் டீ தூள்காரி பாருங்க, எங்கள் டீ தூள்காரி, டீ தூள்காரி என்னை மோந்து மோந்து பார்க்குறா. இங்கே பாருங்க, எங்கள் புள்ளி குட்டான் குட்டி குஞ்சான் எல்லாரும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க தூங்குறாங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஓகேவா? அப்புறம் நாங்கள் போகி பண்டிகைக்கு போய் வலிக்கணும், இன்னும் குடியிலெல்லாம் வலிக்கணும். எவ்வளோ நீட்டாகிடுச்சு பார்த்தீங்களா? அச்சோ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க எங்கள் குடில். எங்கள் சுத்தம் தான் எங்களுக்கு மெயின் ஃப்ரெண்ட்ஸ், வேறெல்லாம் அப்புறம்தான். எங்கள் சுத்தம் இல்லைன்னா எல்லாரையும் அடிப்பேன் நான். ஆமாம், எங்கள் மலர் குட்டியை கூட நான் அடிப்பேன். அச்சோ, எங்கள் மலர்குட்டி எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. ஸ்கின்னு பாருங்க எங்கள் மலர்குட்டிக்கு. அதான் சிம்பாலிக்காக சாப்பிட்டோன்னே அப்படியே சிம்பிளாக்கா ஆயிட்டா, சிம்பிளாக ஆயிட்டா. எவ்வளோ அழகாக இருக்காளா ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மலரே. மலரே, என்ன சாமி, என்ன சாமி, ராஜாசாமி, என்ன சாமி?